போராடுவோம்.
கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் வரைக்கும் போராடுவோம்.
இடஒதுக்கீடு கொடுக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். சிறுபான்மை நிறுவனங்களுக்கு
கிறிஸ்துவ சிறுபான்மை நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திடு.
அங்கீகாரம் கொடுத்திடு. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தகுதி தேர்வை ரத்து செய்.
தகுதி தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கிறிஸ்துவ பள்ளிகளில் ஆசிரியர் நியமனத்தில் கொடுத்திடு, கொடுத்திடு.
கிறிஸ்துவ பள்ளிகளில் கொடுத்திடு, கொடுத்திடு.
சிறுபான்மை கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திடு.
சிறுபான்மை நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திடு.
கொடுத்திடு. இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய நோக்கம், கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேண்டும். தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிட கிறிஸ்துவ மகளிர் சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயல்படாமல் இருக்கிறது. புதிய மகளிர் சங்கம் உருவாக்கிட அரசு சில மாவட்டங்களுக்கு ஆணை கொடுத்துள்ளது. ஆனால் அந்த ஆணைகள் பல மாவட்டங்களுக்கு கொடுக்கவில்லை. கிறிஸ்துவ மகளிர் சங்கம் புதிய இரண்டாவது சங்கம் உருவாக்கிட.